எபிரேயர் ஆறாம் அதிகாரம் பதினான்காவது வசனம்.
நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார்.
நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். இந்த நாளுக்காக நான் தேவ சமூகத்தில் ஜெபம் பண்ணி கொண்டிருந்த போது, ஆண்டவரே, இருபத்தைந்து வருடங்கள் இந்த ஊழியத்தை அற்புதமாய் நடத்தி வந்திருக்கிறீர். இந்த சபை மக்களும் ஆண்டவருடைய அற்புத காரியங்களை நினைத்து நன்றியோடு உம்முடைய சமூகத்தில் கூடி வருவார்கள். இவர்களுக்கு நான் என்ன சொல்ல வேண்டும் என்று நான் தேவ சமூகத்தில் வேண்டுதல் செய்தபோது ஆண்டவர் கொடுத்த அற்புதமான வார்த்தை, இதை என் ஜனங்களுக்கு சொல், இதை இந்த சபைக்கு சொல், இதை இந்த ஊழியத்திற்கு சொல் என்று ஆண்டவர் கட்டளையிட்டார். ஆண்டவர் என்ன வாக்கு கொடுக்கிறார்? நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். அதான் தேவன் கொடுக்கிற வாக்குத்தத்தம். அதனால கிறிஸ்துவின் சேனை திருச்சபையே, கிறிஸ்துவின் சேனை ஊழிய குடும்பமே, உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நிச்சயமாகவே நான் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உங்களை நான் பெருகவே பெருக பண்ணுவேன். இந்த சபையை பெருக பண்ணுவேன், இந்த ஊழியத்தை பெருக பண்ணுவேன், பெருகவே பெருக பண்ணுவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இந்த சபையில் அங்கமாயிருக்கிற, இந்த சபைக்கு இந்த ஆராதனைக்கு வந்திருக்கிற தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவரை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகனே, நான் உன்னை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவேன். என் மகளே, நான் உன்னை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவேன். அவர் பெருக பண்ணுகிற ஒரு தேவன், ஒரு பெருக்கமான ஆசீர்வாதத்தை தருகிற தேவன். உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆண்டவர் பெருக பண்ண போகிறார். உங்கள் மேல இருக்கிற அபிஷேகம் பெருக போகிறாரு. உங்களுடைய விசுவாசம் பெருக போகிறாரு. ஆத்மாக்களை குறித்த பாரம் பெருக போகிறது. ஆண்டவருடைய வல்லமை உங்களுக்குள்ளே பெருக போகிறது. உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு பெரிய பெருக்கத்தை தேவன் கட்டளையிட போகிறார். உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலே, உங்களுடைய சமுதாய வாழ்க்கையிலே, உங்களுடைய வேலை காரியத்திலே, உங்களுடைய தொழில் காரியத்திலே, உங்களுடைய வருமானத்தின் காரியத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை ஆசீர்வதித்து உங்களுடைய வருமானத்தை பெருக பண்ணுவேன், உங்களுடைய வியாபாரத்தை பெருக பண்ணுவேன், உங்களுடைய ஞானத்தை பெருக பண்ணுவேன், உங்களுடைய குடும்பத்தை நான் பெருக பண்ணுவேன், நான் பெருகவே பெருக பண்ணுவேன். அதுதான் தேவன் கொடுக்கிற வாக்குத்தத்தம். ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார், என் பிள்ளைகளே, நான் உங்களை ஆசீர்வதித்து பெருக பண்ணுவேன் என்பது. எந்த காரியத்திலெல்லாம் தேவன் நம்மை ஆசீர்வதித்து பெருக பண்ண விரும்புகிறார்? சில காரியம், ஒரு மூன்று காரியத்தை மாத்திரம் சொல்லி அதற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். வேத புஸ்தகத்தில் ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் ஆபிரகாமுக்கு தேவன் தரிசனமாகி ஒரு அற்புதமான வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். நாம் அறி வாசிக்க கேட்போம்.
நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும் உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்வார்கள் என்றும்.
நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன். ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் ஆபிரகாமை ஆண்டவர் சந்தித்து, நீ நான் காண்பிக்கிற தேசத்துக்கு போ, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று வாக்கு கொடுத்தார். ஆபிரகாமுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அதுவரைக்கும் அவனுக்கு ஒரு சந்ததி ஆசீர்வாதம் இல்லை, அவனுக்கு பிள்ளைகள் இல்லை. இப்ப ஆண்டவர் தரிசனமாகி எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார், அதனால ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி தன் சொந்த தேசம் சொந்த ஜனங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு கர்த்தர் காண்பிக்கிற இடத்தை நோக்கி அவர் பிரயாணப்பட்டு போனார். அந்த இடத்திற்கு ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வந்தார். ஆண்டவர் இப்போ ஆசீர்வதிப்பார், இந்த வாசம் ஆச வருஷம் ஆசீர்வதிப்பார், இந்த வருடம் அந்த நன்மை உண்டாகும், இந்த வருடம் அந்த நன்மை கிடைக்கும் என்று காத்து கொண்டே இருக்கிறார். ஐந்து வருடம் பத்து வருடம் கடந்து போய்கொண்டே இருக்கிறாரு. சில சமயத்தில் மன சோர்வு அவருக்கு வருகிறாரு. ஆண்டவர் வாக்கு கொடுத்தாரே, நடக்கவில்லையே, ஆண்டவர் சொன்னாரே, அப்படி ஒன்று நடக்கவில்லை என்ற மன சோர்வு வருகிறார். ஒரு முறை ஆண்டவர் வந்து பிரத்யட்சமாய் ஆபிரகாமோடு பேசுகிறார். ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு மகா பெரிய பலனு கேடகம். அப்படி பேசினா ஆபிரகாம் சொல்லுகிறார், நீங்க எனக்கு என்ன தர போறீங்க? எனக்கு தான் நீங்க சொன்ன மாதிரி ஒன்றும் நடக்கலையே, என் சந்ததின்னு பெருகவில்லையே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த ஆபிரகாம் சோர்ந்து போய் சொல்லுகிறார். ஆண்டவர் சொன்னார், வெளியே வா ஆபிரகாம், வானத்து நட்சத்திரங்கள் எண்ண முடியுமா? சொல் பார்க்கலாம், எண்ணி சொல். எண்ண முடியலை. கடற்கரை மணலை எண்ண முடியுமா? எண்ண முடியாது. அதே மாதிரி உன்னை பெருக பண்ணுவேன். ஆண்டவர் வாக்கு கொடுத்தபடி ஆண்டவர் அவருடைய சந்ததியை ஆசீர்வதித்து பெருக பண்ணினதை வேதத்தில் நாம் பார்க்கிறோம். உபாகமம் முதலாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை வாசிக்கும் போது, கர்த்தர் வாக்கு கொடுத்தபடி அவளை ஆபிரகாமின் சந்ததியை பெருக பண்ணினார் என்று சொல்லிவிட்டு, இதோடு நிற்கப் போவது இல்லை, இன்னும் ஆயிரம் மடங்காய் பெருக பண்ணுவார். ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், இன்னும் ஆயிரம் மடங்காய் பெருக பண்ணுவார். இந்த ஊழியம் அவங்க சொன்ன மாதிரி முப்பது பேரோடு ஆரம்பிக்கப்பட்டது. ஒரு முப்பது பேர் ஒரு வீட்டிலே கூடி ஜெபம் பண்ணி ஆரம்பிக்கப்பட்ட ஒரு ஊழியம் இருபத்தைந்து வருடத்தில் இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு சபையாக இத்தனாயிரம் பேர் கூடி ஆராதிக்கும்படி தேவன் பெருக பண்ணி இருக்கிறார். ஆண்டவர் வாக்கு கொடுத்தபடியே பெருக பண்ணி இருக்கிறார்.
அவர் பெருக பண்ணுகிற தேவன் என்பதற்கு இந்த சபை ஒரு சாட்சியாயிருக்கிறது. இப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், இது வல்ல, இதை விட ஆயிரம் மடங்கு பெருக பண்ண நான் வல்லமை உள்ள தேவன், இதை விட நான் பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். உங்க வாழ்க்கையில கூட நீங்க பல ஆசீர்வாதங்களை பெற்றிருப்பீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், இதோடு அல்ல, இந்த ஆசீர்வாதங்களை நான் உனக்கு பெருக பண்ணுவேன். அதுதான் என்னுடைய விருப்பம், அதுதான் என்னுடைய வாஞ்சை. இந்த ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுத்து இன்றைக்கு அந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தரப்போகிறார். உங்களுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டு பெருகும். அவங்களுடைய சந்ததி கர்த்தரால் உயர்த்தப்பட்டிருக்கும். அதை பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார்.